A is equal to q minus 1, அதாவது விகிதமுறு எண்கள்ல வந்து 1 மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்கிற அந்த செட்டு தான் வந்து ஏ. ஏயின் மீது ஸ்டார் பின்வருமாறு வரையறுக்கப்படுகிறது. எந்த மாதிரி வரையறுக்கிறாங்க அப்படின்னா, x star y is equal to x plus y minus xy அப்படின்னு வரையறுக்கிறாங்க. ஏயின் மீது அடைவு பெற்றுள்ளதா? அவ்வாறெனில் ஏயின் மீது ஸ்டாரானது பரிமாற்று விதி மற்றும் சேர்ப்பு விதிகளை நிறைவு செய்யுமா என சோதிக்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம வந்து அடைவு பெற்றுள்ளதா அப்படின்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்து என்னது அடைவு பண்பு செக் பண்ணலாம். அடைவு பண்பு அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, if x comma y belongs to A which implies x star y also belongs to. இதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, எந்த ரெண்டு உறுப்பு நம்ம ஏலேருந்து எடுத்தாலும் அதை இந்த செயலிக்கு உட்படுத்தும் போது, அதாவது எக்ஸ் ஸ்டார் ஒய் கண்டுபிடிக்கும் போது அந்த ஆன்சரும் இங்கே ஏல தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்லணும். அதாவது என்னன்னா, இங்கே ஏல வந்து என்னது விகிதமுறு எண்ணாவும் இருக்கணும், அது ஒன்று அல்லாத எண்ணாவும் இருக்கணும். ஓகே, ஸோ நமக்கு வந்து என்னது இங்கே ரெண்டு நம்பர் எடுக்கலாம். So x comma y belongs to A அப்படின்னு எடுத்துக்கலாம் நம்ம. அப்படி எடுக்கும்போது இரண்டுமே என்னது விகிதமுறு எண்கள், அப்புறம் ஒன்னா இருக்காது. ஏன்னா வந்து ஏ அப்படிங்கிறது q minus 1. Okay, இப்போ நமக்கு எக்ஸும் ஒய்யும் விகிதமுறு எண்கள் அப்படிங்கிற காரணத்தினால நமக்கு தெரியும் x plus y minus x ஒய்யும் என்னது விகிதமுறு எண்களை தான் கண்டிப்பாக இருக்கும். நம்ம என்ன ப்ரூஃப் பண்ணணும் இப்போ, இது வந்து 1 இல்லை அப்படின்னு சொல்லணும். ஓகே, ஒருவேளை இது வந்து 1 இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம்? Suppose x star y is equal to 1. ஒருவேளை இது வந்து 1 இருந்தால் என்ன ஆகும்? எக்ஸ் ஸ்டார் ஒய்ங்கிறது என்னது? X plus y minus x y is equal to 1. Okay, so y minus x y. Okay, இந்த எக்ஸை நான் இந்த பக்கம் கொண்டு வரேன். ஸோ 1 மைனஸ் எக்ஸ். ஸோ இங்கே ஒய்யை வந்து வெளியே எடுக்கணும், என்ன இருக்க 1 மைனஸ் எக்ஸ் கிடைக்கும், is equal to 1 minus x. So எக்ஸும் ஒய்யும் நம்ம வந்து என்னது ஏழு எடுத்திருக்கோம். அதனால வந்து என்னது இது கண்டிப்பாக ஒன்றா இருக்காது. அதனால 1 மைனஸ் எக்ஸ் வந்து பூஜ்ஜியமாக இருக்காது. So y is equal to 1 minus x by 1 minus x which implies y is equal to 1 அப்படின்னு கிடைக்குது. ஓகே, ஒய் வந்து கண்டிப்பாக ஒன்றா இருக்காது. ஏன் அப்படின்னா வந்து ஒய் வந்து இங்கே q minus 1ல தான் நம்ம எடுத்திருக்கோம். அப்போ வந்து ஒய் கண்டிப்பாக இருக்குது. இந்த கான்ட்ரடிக்ஷன் வந்து எதனால வருது? இந்த முரண்பாடு வந்து எதனால வருது? நாம வந்து எக்ஸ் ஸ்டார் ஒய் வந்து ஒன்றா இருக்கிறதுனால வருது. ஸோ எனவே எக்ஸ் ஸ்டார் ஒய் வந்து not equal to 1.
எனவே x star y not equal to 1 and x star y belongs to Q minus 1, அதாவது ஏல இருக்குது. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் அப்படின்னா பரிமாற்று விதி பார்க்கலாம். ஸோ பரிமாற்று விதி வந்து என்னது நமக்கே தெரியும். X star y is equal to y star x அப்படின்னு இருக்கணும். ஓகே, ஸோ இங்கே வந்து எக்ஸ் ஸ்டார் ஒய் அப்படிங்கிறது என்ன இருக்குது? X plus y minus x y. Okay, so எக்ஸும் ஒய்யும் விகிதமுறு எண்கள் அப்படிங்கிறனால இதை எக்ஸ் பிளஸ் ஒய்யும் ஒய் பிளஸ் எக்ஸும் சமமாக இருக்கும். அதே நேரத்தில் எக்ஸ் ஒய்யும் ஒய் எக்ஸும் சமமாக இருக்கும். ஸோ இது வந்து என்னது நமக்கு ஒய் ஸ்டார் எக்ஸ். ஸோ எனவே பரிமாற்று விதி இங்கே வந்து நிறைவு செய்கிறது. அது நம்ம எழுதிக்கலாம் இங்கே. ஸோ நம்ம இங்கே அடைவு பண்பும் பரிமாற்று விதியும் வந்து செக் பண்ணிட்டோம். அடைவு பண்பு நிறைவு செய்கிறது, அப்புறம் பரிமாற்று விதியும் நிறைவு செய்கிறது. நெக்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா வந்து சேர்ப்பு விதிகளை நிறைவு செய்தா அப்படின்னு சொல்லி பார்க்க போறோம். ஓகே, ஸோ நம்ம வந்து சேர்ப்பு விதியை வந்து நிறைவு செய்தான்னு சொல்லி செக் பண்ணலாம். சேர்ப்பு விதி அப்படிங்கிறது எப்படி எழுதலாம் நம்ம? ஸோ இதுதான் சேர்ப்பு விதி. X star of y star z is equal to x star y star z for all x y z in A. அதாவது ஏயில் உள்ள எக்ஸ் ஒய் இசட் என்ற மூன்று உறுப்புகளுக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அது வந்து சரி பார்க்கப்படும். அது வந்து சரியா இருக்குது அப்படின்னா சேர்ப்பு விதி வந்து நிறைவு செய்யும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை கண்டுபிடிக்கலாம். X star of y star z. So x star of y star இசட்ங்கிற என்னது? Y plus z minus y z. Okay, so நமக்கு இப்போ எக்ஸ் ஸ்டார் அப்படிங்கும்போது என்னது? ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும்? இது ரெண்டையும் கூட்டணும், அப்புறம் மைனஸ் போட்டுட்டு இது ரெண்டையும் பெருக்கணும், அவ்வளோதான். So x plus y plus z minus y z, அதுக்கப்புறம் மைனஸ் போட்டு எக்ஸை வச்சு இதை பெருக்கணும். ஸோ எக்ஸை வச்சு பெருக்கும்போது x times y plus z minus y z. Okay, so x plus y plus z minus y z minus x y minus x z. So minus minus plus x y z. Okay, இப்போ நம்ம இதை ட்ரை பண்ணலாம். இங்கே வந்து என்ன இருக்குது? X star y star z. Okay, so நமக்கு x plus y minus x y கிடச்சிருக்குது, அதுக்கப்புறம் ஸ்டார் இசட். ஸோ இதே போல தான் இப்போ வந்து என்னது, இது வந்து என்னது ஒரு ஏ ஸ்டார் இசட் அப்படின்னா ஃபர்ஸ்ட் ரெண்டையும் கூட்டணும், அப்புறம் மைனஸ் போட்டு ரெண்டையும் பெருக்கி எழுதணும். So first x plus y minus x y plus z minus x plus y minus x y பெருக்கல் இசட். ஓகே, ஸோ இப்போ x plus y plus z minus x y minus x z minus y z minus minus plus x y z. இப்போ இந்த 1 மற்றும் 2லிருந்து நமக்கு என்ன கிடைச்சிருக்குது அப்படின்னா X star of y star z is equal to x star of x star y star z அப்படின்னு கிடைச்சிருக்குது. ஸோ சேர்ப்பு விதி நிறைவு செய்யப்பட்டது. ஸோ இதுதான் வந்து கேட்டிருக்கிறாங்க, இதை நாம கண்டுபிடிச்சிட்டோம்.